ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 65ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஜெபத்தை கேட்கிறவர் நம்முடைய ஆண்டவர், ஜெபத்தை கேட்கிறவர். வேதம் தெளிவாக சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே இன்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், நான் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர். வேதத்திலே ஒரு மூன்று காரியங்கள் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். முதல் காரியம் என்ன என்று சொன்னால், 4ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்கிறது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்டார். எனவே யாருடைய ஜெபம் கேட்கப்படும் என்று சொன்னால், முதலாவது பக்தி உள்ளவர்களுடைய ஜெபம் கேட்கப்படும். தேவன் மீது பக்தி உள்ளவர்கள் அவர்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது 34ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்திலே, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். அப்படியானால் இரண்டாவது அவர் யாருடைய ஜெபத்தை கேட்கிறார் என்று சொன்னால், நீதிமான்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். யார் நீதிமான்கள் என்று சொன்னால், அவருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள், அவருடைய வேதத்தை இருதயத்திலே பதித்து வைத்து அந்த வேதத்தின்படி நடக்கிறவர்கள் நீதிமான்கள். எனவே அவர்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். மூன்றாவது, கர்த்தருக்கு யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். சங்கீதம் 40:1 சொல்கிறது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். எனவே கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க வேண்டும் என்று சொன்னால் உங்களிடத்தில் மூன்று காரியங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, நீங்கள் பக்தி உள்ளவர்களாக, தேவ பக்தி உள்ளவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். இரண்டாவது, நீதிமான்களாக வாழ வேண்டும். மூன்றாவது, கர்த்தருக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும். மூன்று காரியங்களும் உங்களிடத்தில் இருக்கும்போது தேவன் உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார், உங்களுக்கு நன்மை வழங்குகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.